வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னா ஒரே குளிர்து, அத்தால் சொற்று போட்டுன்னு குந்தின்னு இருக்கிறேன். இதுதான் வீடியோ வீடியோவானா இல்லை. நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞரின் பு தமிழுக்கும் எம்ஜிஆரின் புகழுக்கும் இது இந்த பதிவு. ஆனாக்கா இது வந்து அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எனக்கு அரசியல் தெரியாது. நான் வந்து எம்ஜிஆர் நினைவு நாள் அன்னைக்கே இந்த வீடியோ போடுறது, அது நல்லா வரலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் போடுறேன். என்ன பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து இன்றைக்கும் என் வயசெல்லாம் தாண்டினவங்க கூட இன்னும் எம்ஜிஆர் அந்த ஞாபகம் வச்சுனே இருக்கிறாங்க. ஏன்னா அவர் மாதிரி ஒருத்தர் கிடையாது. ஒரு ஒருத்தராட்டம் இன்னொருத்தர் வரவே முடியாது. இன்னும் அவங்கவுங்களுக்குன்னு தனி தனி குணம் இருக்கும். அது ம அதில் எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தனி ரகம். நானக வள்ளல்னு பேர் அவருக்கு. அரசியலில் இருந்தால் கூட அவர் வந்து சினிமாவில் சம்பாதிச்சு சம்பாதிச்சதை தான் மக்களுக்கெல்லாம் வாரி வழங்கினார். அப்பால அரசியலுக்கு வந்தப்புறம் எல்லாருமே அரசியலுக்கு வந்தால், ஆட்சிக்கு வந்தாக்க எல்லாருமே அந்த ஜ மக்களுக்கு ஒவ்வொரு திட்டம்லாம் செயல்படுத்துகிறாங்க. இல்லை, யாருமே ச செயல்படுத்தாத இல்லை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஆட்சி காலத்தில் ஜனங்களுக்கு எதனா செய்ய தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவங்க ஆட்சி பண்ணதுக்கு அடையாளமாக இவர் இதை செஞ்சாங்க, இவர் இதை செஞ்சாங்க, எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. அதை தாண்டி இவர் சொந்தமாகவே எம்ஜிஆர் வந்து சொந்தமாகவே சினிமாவில் இருக்க சொல்லவே அவர் நிறைய செஞ்சுருக்கிறாரு. அதை விட துட்டு பணம் அந்த இதெல்லாம் விட அவர் வந்து அவர் அல் அள்ளி அள்ளி கொடுத்தது வந்து வந்து நல்ல புத்திமதி, நல்ல புத்தி பசங்களுக்கு. தன்னை நம்பி காசு போட்டு துட்டு போட்டு சினிமா பார்க்க வர வர பசங்க நல்ல வழியில் போகணுன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன புத்திமதி அந்த கோடிக்கு சமம், கோடி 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 சமம். எவ்வளோ நல்ல நல்ல பாட்டு இன்றைக்கும் ஜனங்கள்லாம் அத்தை தான் சொல்கிறாங்க, நல்ல பாட்டு எங்களுக்கு செஞ்சார் வச்சாரு எல்லாம் சொன்னாலும் அப்படியே இப்போ அவர் இப்போ அவர் பேரை சொன்னால் கூட அப்படியே ஆயுறாங்க, எல்லாரும் அயுறாங்க. அள்ளி அள்ளி அந்த அதாவது அவர் என்னம்மா வாய் தானே அசைச்சாரு, நடிச்சாரு, அவருக்கு வந்து எழுதி தானே கொடுத்தாங்க, மற்றவங்க தானே பாட்டை எழுதினாங்க. எல்லாருக்கும் அதே மாதிரி எழுத மாட்டாங்க இல்லை. அவர் யாருக்கு எழுதுறோன்றதை பொறுத்து தான் எழுது அவங்க வந்து அந்த பாட்டை எழுதுனாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன், வாலி, இப்படி எல்லாருமே வந்து அவரை பற்றி வந்து முன்னாடி இருந்தது, நடந்தது, தீர்க்கதரிசியாட்டம் நடக்க போகிறது எல்லாத்தையுமே பாட்டில் சொன்னாங்க, எல்லாத்தையுமே பாட்டில் சொன்னாங்க. ஒரு பாட்டு சொல்லலான்னு கூட ஆசை, ஆனால் சொல்கிறது அந்த காப்பிரைட் வந்துடும் அம்மோ நம்மோன்னு சொல்லிட்டு எல்லாம் சின்ன கை குழந்தைய வச்சுன்னு அவர் பாடுவார். சின்ன பயல சின்ன பயல சேதி கேளுடா சொல்லிட்டு, ப தூங்காத, பயப்படாத, திருடாத, பொய் சொல்லாத, இந்த மாதிரி அஞ்சில் விளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லிட்டு அப்போவே அந்த ப கை குழந்தைங்கள வச்சுக்கின்னு அவர் பாடின பாட்டில் இருந்த கருத்தெல்லாம் கருத்தெல்லாம் அவருக்காகவே எழுதுனாங்க அந்த கவிஞர்கள். அந்த மாதிரி அவருக்கு அதை அவர் அரசியலுக்கு வர சொல்ல அது இந்த அதுக்கு முன்னாடி சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சென்னையில் இருந்தோம், நிறைய சொந்தக்காரங்க, எங்கள் அப்பாவோட சொந்தக்காரங்க நிறைய. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்க ஞாயிற்றுக்கிழமை பசங்களுக்கு ஸ்கூலு ஸ்கூலு லீவ் விட்டாங்கன்னா எல்லாம் படம் பார்க்க கிளம்பிடுவாங்க. சிவாஜி படம், எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், எம்ஜிஆர் படம். அதுதான் பட் ரோடு எங்கே இருக்குது, சாந்தி தேட்ரு, அங்கே போவோம் ச சிவாஜி படம் பார்க்குறதுக்கு. இந்த பொம்நாட்டிங்க சிவாஜி படம் எம்ஜிஆர் படம் தான் பார்ப்பாங்க. எம்ஜிஆர் படம் ரொம்ப பார்ப்பாங்க. அவர் பாடுற பாட்டு எல்லாம் அவ்வளோ, அதை தான் சொல்லவே முடியாது. அவருக்காகவே எழுதுனது மாதிரி அவர் எதிர்காலத்தையும் பார்த்தா மாதிரி அந்த பாட்டு எழுதுகிறவங்கெல்லாம் எழு எழுதி இருக்கிறாங்க.
எனக்கு அப்படி பிடிக்கும். எனக்கே நான் சின்ன போது அப்போ, ஆனால் எனக்கே அப்படி பிடிக்கும். அது என்னன்னே எனக்கு தெரியாது. அவர் அரசியலுக்கு வர சொல்ல அந்த சுற்றுப்பயணம்னு சொல்லுவாங்களா, சூறாவளி சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு அந்த பொதுக்கூட்டம் இதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த அப்படியே நிற்காத போவாங்க பாருங்க வேனில் அதிலெல்லாம். அப்போ ஜீப்பு திறந்து ஜீப்பு திறந்த ஜீப்பு அதில் தான் நின்றுன்னு அந்த வயசில் அவர் நின்றுன்னு போகிறாரு. இந்த ஜனங்க, நான் கூட நான் கூட அப்போ ஒரு எட்டு ஒம்பது வயசு தான் இருக்கும். நான் கூட அப்படியே நின்று வரிசையில் எம்மா அழகா வரிசை ரோட்டில் அண்ணாண்ட லைனாக நிற்கிறாங்கோ, இன்னாண்ட லைனாக நிற்கிறாங்கோ. ரோட்டில் ஒரு ஆள் கூட அந்த ஜீப்பு வ வரதுக்கு எடிஞ்சலே பண்ணலை. அவர் இப்படி ரெண்டு விரலை காட்டின்னு ரெட்டையில சின்னத்து விரலை காட்டின்னு சிரிச்சினே போகிறாரு. எல்லாம் வா வாய் தன்னு தெய்வத்தையே நேரில் பார்த்தா மாதிரி ஒரு செகண்ட் பார்த்தா கூட அது அப்படி இருந்தது. எனக்கு எனக்கு அதான் சொல்கிறேனே, எங்கள் அம்மா சினிமா கிட்டுன்னு போனது தான் எனக்கு. மற்றபடி நான் வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டு தான் அந்த பேப்பர்லலாம் படித்தப்போ அவர் அப்போவே நான் சின்ன போதாக இருக்கவே முதல்வர் ஆகிட்டார். அவர் வந்து அவங்க அம்மா இருக்க சொல்ல வறுமை, ஆனால் அவர் நல்லா செழிப்பானப்போ அவங்க அம்மா இல்லை. அது நிறைய பேருக்கு அது துரதிருஷ்டம். அவங்க அம்மாவுக்கு செஞ்சு பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, ஆனால் முடியாது. அதனால என்ன பண்ணுவார் அவர், இந்த வயசான அந்த கேவிங்களெல்லாம் ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, ஆயாலாம், அவங்கள பார்த்தா தான் அவங்கள தான் கட்டி பிடிப்பார். அவங்கள கட்டி பிடிச்சி அப்படியே முத்தம் கொடுப்பாரு. நல்லா குழந்தைங்களெல்லாம் வாங்கி, அப்பா இதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அப்பயே சொல்கிறேன், சொல்லாத இருக்க முடியாது அவரை பற்றி. அந்த மாதிரி அவரை வந்து அந்த மார்கழியில் இறந்தார் பாருங்க, அதெல்லாம் கோடியில் ஒருத்தர் கூட கிடைக்குமான்னு தெரியல. என்ன நாளைக்கு கிறிஸ்துமஸ், இன்னைக்கு இறந்துட்டார் அவர். அந்த ஜனங்க எங்களுக்கு கொண்டாட்டம்லாம் பெருசு இல்லைன்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸையே ஒதுக்கி வச்சுட்டாங்க அந்த வருஷம். அது யாருக்காவது ஞாபகம் இருக்குதா என்னான்னு ஞாபகம் இருக்குதா என்னன்னே தெரில. அது கிறிஸ்துமஸை நாளைக்குன்ற போது அவங்க முன்னாடியே ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க, எல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த வருஷம் கொண்டாட்டம் இல்லைன்னு அறிவி அறிவிப்பே கொடுத்துட்டாங்க. அவர் முடியாத கிடந்தப்போ, ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ, இந்த இதில் அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ, அதான் சொல்கிற அந்த பாட்டெல்லாம் பின்னாடி வரப்போகிறத முன்னாடியே பார்த்த மாதிரி எழுதி இருந்தாங்க. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அது கேட்காத இடமே இல்லை அந்த பாட்டு. ம் என்னது உள்ள உள்ள மது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை விண்ணுலகம் வானாக்கா மண்ணுலகம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என் உயிரை தாரேன் அவரை விட்டுருங்கோ அப்படின்னு அந்த பாட்டில் அப்படி இருக்கும் அந்த பாட்டு. அது கேட்காத இடமே இல்லை. அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கு சொல்ல. இதெல்லாம் யாருக்கு வாய், அவர் என்ன யார் வயிற்றுல பிறந்தார், யார் கூட பிறந்தார்? ஆனால் எல்லாருமே அவரை வந்து அவ்வளோ இதாக நேசி நேசிச்சாங்க. அவ்வளோ மறக்கவே முடியாது சாமி. நான் தான் சிரிச்சுன்னு பேசுகிறேன். ஆனால் மற்ற ஜனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அவர் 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 பேரை சொல்லி அவரை பற்றி எதனா கேட்டாலே அப்படியே அப்படி ஆயுறாங்கம்மா சாமி, அப்படி ஆயுறாங்க. அப்போல்லாம் என் புள்ள சினிமாவுக்கு போயிருக்குது ஆன்னு சொன்னால், வேற எங்கேயாவது போயிருக்குதுன்னு சொன்னால் கூட இது இல்லை. சினிமாவுக்கு போயிருக்குதுன்னு சொன்னால் அப்போ பரவாயில்ல, எம்ஜிஆர் படத்துக்கு போயிருக்குதுன்னு சொன்னால் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லதை கற்றுக்குன்னு வருவான், அந்த மாதிரி பயப்பட மாட்டாங்க ஜனங்க. ஏன்னா அங்கே அவர் பாடம் தானே நடத்துகிறாரு, அதனால தான் அவருக்கு பேர் வாத்தியார். வாத்தியார் அந்த பட்டம் அவருக்கு தான் செல்லுபடியாகும். தாயை காத்த தனைய தாய்க்கு பின் தாரம் தாய் சொல்லை தட்டாதே. அப்பா எம்மா பாட்டு ஒரே கதை தான், ஒரே சென்டிமெண்ட் தான். ஆனால் எப்படி தான் அந்த படம்லாம் அழுக்காமல் சலிக்காமல் மக்கள் பார்த்தாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி அவருக்கு அவர் மேலே வச் வச்சிருந்தாங்க அந்த பிரியம். அதுதான் அவங்கள வந்து அவருக்கு கட்டுப்பட்டு மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இன்னும் இருக்கிறாங்க. ஏன்னா விட்டா நான் இன்னைக்கெல்லாம் கூட பேசுவேன். நான் நான் அவர் இருக்க சொல்ல நான் ரொம்ப சின்ன பொ பொண்ணு. ஆனால் கூட எனக்கே அவர் அப்படியே சொயின்னு அவர் வர்றது தொங்கினே வந்து இது பண்ணுறது ஒன்று பார்த்துக்கணும். வில்லன் அடிச்சாக்கா ரெண்டு தரம் சும்மா சும்மா இருப்பார் அவர். மூணாவது தரம் அடிச்சு ரத்தம் வந்துச்சுன்னா தொலைஞ்சான் வில்லன். அந்த மாதிரி அவர் அது அத்தை நெ நிறைய பேர் அவரை பின்னாடி வந்த நடிகர்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க சண்டை சீனில் நடிக்க சொல்ல ஸோ ரோ போஸ்டில் எம்ஜிஆரை காமிச்சிருவாங்க, கைத்தட்டல் பறக்கும். அப்புறம் அந்த மாதிரி தான் ரெண்டு தரம் அடி வாங்கிட்டா என்னென்ன என்னடா அப்படி அடி வாங்குற அப்படின்னா, இருறா நம்ம தலைவர் மூணாவது தரம் தரம் அடிச்ச தாண்ட திருப்பி அடிப்பார், அதை மாதிரி சொல்லுவாங்க. சரி, நான் கொஞ்சம் லேட்டாக தான் அவரை நினைவு வச்சுன்னு சொ சொன்னேன். நான் அன்னைக்கே வீடியோ பண்ணேன், அது எனக்கு திருப்தி அல்ல. அது இன்னைக்கு தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி.
மறக்க முடியாத ஒரு தலைவருங்களில் அவர் அவர் மீ முக்கியமானவர். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பிடிக்காட்டி கூட அவரை பிடிக்கும் உங்களுக்கு, அதனால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வரட்டா? வணக்கம்.